KKR கதிகலங்க வைத்த சிஎஸ்கேவின் இளம் சிங்கங்கள். இப்படி ஒரு ஆட்டத்தை தாங்க நம்ம பார்க்கணும்னு நினச்சா எங்கேயா இருந்தீங்க இவ்வளோ நாள்? உங்களை தாங்க தேடிட்டு இருந்தோம். இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை சிஎஸ்கே எடுக்காமல் தேவையில்லாமல் தேவையில்லாத வீரர்களுக்கு அதிக காசு கொடுத்து அவங்கள எடுத்துகிட்டு வந்து சிஎஸ்கே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சிஎஸ்கே அணிக்கு வாய்ப்பு கிடைச்ச உடனே அவங்க எல்லாரையுமே அப்படியே அள்ளி எடுத்திருக்காங்க. இப்போ அள்ளி எடுத்ததுக்கு இப்போ கிள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்த ஒவ்வொரு அடியுமே மரண அடியாக இருந்துச்சு. KKR அணி ஆடி போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்டா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தோம் அப்படின்ற அளவுக்கு KKR அணியின் கேப்டனை யோசிக்க வச்சுட்டாங்க. நம்ம இளம் சூறாவளி பேட்டர்கள் சும்மா என்ன அடி சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. மைதானம் சும்மா தெரிச்சு தெரிச்சு போகுதுங்க. பவர் பிளேயில் என்றைக்குமே இல்லாத ஒரு இன்டென்ட்டை சிஎஸ்கே அணி இந்த போட்டியில் வந்து காட்டினது மிகப்பெரிய அளவு வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இதை தாங்க நாம் எதிர்பார்த்தோம். என்ன அடிங்க, சும்மா ஒவ்வொரு அடியும் அப்படி கண்ணில் பார்க்க வைக்கிற அளவுக்கு சும்மா தரமான அடியாக இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய சிஎஸ்கே அணியில் இருக்கக்கூடிய இளம் தூண்கள், இளம் அதிரடி ஹிட்டர்கள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படின்றத நிரூபித்து காட்டியிருக்காங்க. ஸோ போட்டிக்கு வந்த உடனே அவங்க ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு வெறியாக இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு சான்ஸ் கொடுத்தா அந்த சான்ஸை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோடு இருந்திருப்பாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ சிஎஸ்கேவின் தூணில் பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவிஸுடைய இன்னிங்ஸ் KKR அணியை வீழ்த்துவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அதுவும் பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் மூணு சிக்ஸ் மூணு ஃபோர் கிட்டத்தட்ட முப்பது ரன் அடிச்சிருக்காரு. அந்த முப்பது ரன் தாங்க டோட்டலி KKR அணி கிட்ட இருந்து அந்த போட்டியை அழகா சிஎஸ்கே கிட்ட எடுத்துகிட்டு வந்ததுக்கு ஒரே காரணமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே பவர் பிளேலே அஞ்சு விக்கெட் விட்டுட்டாங்க. அஞ்சு விக்கெட் விட்டதுனால கண்டிப்பாக சேஸ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ சிஎஸ்கே நீ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சாங்க. KKR அணியே அதை தான் வந்து நினச்சிருப்பாங்க. அந்த இன்டென்ட், அக்ரெசிவான இன்டென்ட் இப்போ வந்திருக்குங்க. ஆனால் பட் விக்கெட்டை விட்டுட்டே இருந்தாங்க. விக்கெட் மட்டும் விடாமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக பத்தே ஓவரில் ஆட்டத்தை முடிச்சுட்டு போயிருப்பாங்க சிஎஸ்கே வீரர்கள். அப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் எதிர்பாராத விதமாக தொடர்ச்சியான விக்கெட்டை வீழ்த்தினாலுமே ரன்கள் வந்து அதிகமாக வந்துட்டே இருந்தது தான் சிஎஸ்கே அணிக்கு வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அது பர்டிகுலர்லி டெவில் பிரேவ்ஸுடைய இன்னிங்ஸ் அற்புதமாக இருந்துச்சுங்க. இந்த ஒரு இன்னிங்ஸை தாங்க அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்தோம். இவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து எடுக்காமல் விட்டதுக்கு மும்பைக்கு ஒரு சலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் சும்மா டெவில் பிரேவிஸ் டெவில் பிரேவிஸ்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அவருடைய ஆட்டம் அப்படி இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸை வந்து எடுக்காமல் விட்டதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த இன்டென்ட் நல்லா இல்லை அப்படின்னு தான் நினச்சாங்க. பட் சிஎஸ்கேவுக்கு வந்த உடனே அவருடைய இன்டென்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. இதை தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். இந்த இப்படியா ஒரு இன்னிங்ஸு இன்னும் பல அவர்கிட்ட நம்ம பார்க்கணும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. சிஎஸ்கேவிற்கு இன்னும் இரண்டு போட்டிகள் இருக்குது. அந்த இரண்டு போட்டிகளில் இவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது. அடுத்த சீசனில் இவருடைய ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது சிஎஸ்கே அணிக்கு. ஸோ டெவில் பிரேவ்ஸுடைய நேற்றைய இன்னிங்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சுங்க. கொல்கத்தா அணி தோல்விக்கு ஒரு முக்கியமான பங்கு இவருடைய தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ டெவால்ட் பிரேவிஸை தாண்டி இன்னும் சில வீரர்கள் அற்புதமாக போட்டாங்க, அற்புதமாக பேட்டிங் பண்ணாங்க. சும்மா நம்ம ஊர்வில் பட்டேல் இருக்கார் பார்த்தீங்களா, சொல்லவே வேணுங்க. என்ன அட்டகாசமான பேட்டிங்கு, என்ன அட்டகாசமான பேட்டிங்கு. சும்மா டெபியூ ஆகிற ஒரு அந்த ப்ரெஷரே இல்லாமல் அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணி அற்புதமாக ஆடினாருங்க. ஃபேஸ் பண்ண ரெண்டாவது பால்லே வந்து சிக்ஸுங்க. என்ன அடி, என்ன அடிங்க. அவர் அடித்த அந்த நாலு சிக்ஸ் அப்படி இருந்துச்சுங்க. ஸ்பின்னர்ஸை சும்மா வளைச்சு வளைச்சு அடிக்கிறாரு, பவுலர்ஸை பார்த்தீங்கன்னா சும்மா தாறுமாறு அடிக்கிறாரு. அவருடைய கேட்சை மட்டும் விட்டுருந்தாங்கன்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நேற்று ஒரு ஆட்டத்தை வந்து ஆடி இருப்பார். அப்படியேப்பட்ட ஒரு பிளேயரை தான் சிஎஸ்கே அணி வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே அணி பிக் பண்ணதுலேயே ஒரு ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, ஊர்வில் பட்டேலை வந்து ஆக்ஷன் கொண்டு வராமல் அவங்க மறைமுகமாக அவரை வந்து தட்டி தூக்குனது தாங்க வேறு லெவலுங்க. ஸோ இனிமேல் வந்து அவருக்கு சிஎஸ்கே அணியில் ஒரு முக்கியமான ரோல் இருக்க போகுது. அந்த ஒன் டவுன் பொசிஷனில் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இவர் வந்து ப்ளே பண்ண வைக்க போகிறாங்க. தலை தோனி அவர்கள் கிளியராக வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு, இவர் தாங்க அந்த இடத்துல வந்து ஆட போகிறார் அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து எடுத்த உடனே ஸ்டார்டிங்லேயே வந்து அவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இருந்தாலுமே வனிஷ் பேடி அவரை வந்து வச்சுக்கிட்டு போடாமலே இருந்தாங்க. தீபக் கூட வந்து ரொம்ப ஃபெயிலியராக போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து சிஎஸ்கே வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஸோ இந்த பிளேயிங் லெவலில் மாற்றம் எடுத்துகிட்டு வர போகிறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் தான் ஊர்வில் பட்டேல் வந்த உடனே அப்படியே டேரெக்டாக வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவருடைய அந்த பேட்டிங் இன்டென்ட்டு, அந்த அதிரடி ஆடக்கூடிய அந்த திறமை அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் டேரெக்டாக வந்து கேகேஆர் கிரவுண்ட் கொல்கத்தாவில் வந்து இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்ட உடனே அவர் இஷ்டத்துக்கு அடிக்கிறாருங்க. என்ன அடி, என்ன அடி, என்னெல்லாம் நிறுத்துறதுக்கு ஆளே கிடையாதுங்க. நான் அவுட் ஆனால் மட்டும்தான் நான் நிறுத்தனே தவிர மற்றபட்டிக்கு நீங்கள் பவுலிங் எப்படி போட்டாலும் சரி உங்களை கதிகலங்க வைக்கிறது தான் என் வேலைன்னு சொல்லிட்டு சும்மா தாறுமாறாக ஆடிட்டு இருக்காரு. நம்மளுடைய சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயர்ஸ் இவங்கெல்லாம். dewaldbrevis ஆகட்டும், urvilpatel ஆகட்டும், ரெண்டு பேருமே சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலாக இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக அடுத்த சீசனில் இவங்களுக்கு ஒரு முக்கியமான இடத்த வந்து சிஎஸ்கே அணி ஒதுக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு அடுத்தடுத்த சீசனில் வந்து ஒரு முக்கியமான ரோலை தரவது சிஎஸ்கே அணி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஹிட்டிங் எபிலிட்டி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சிக்ஸை வந்து அசால்ட்டாக அடிக்கிற அளவுக்கு இவங்ககிட்ட ஹேண்ட் பவர் இருக்குது, திறமை எல்லாமே இருக்குங்க. வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சிஎஸ்கே இவங்களை வந்து நம்பி களமிறக்கியிருக்காங்க. ஸோ அடுத்த சீசனில் இவங்களுடைய ரோலே வேறு மாதிரி இருக்க போகுது. சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவனே வேறு மாதிரி இருக்க போகுது. இந்த வெற்றி இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அடுத்த சீசனில் வந்து கப் அடிக்கிற வரைக்கும் அவங்களுடைய வெற்றி இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதே மாதிரி தான் இரண்டாயிரத்தி இருபதில் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கடைசி மூணு போட்டியில் இறக்கி விட்டாங்க. மூணு போட்டியில் ஃபிஃப்டி அடித்து சிஎஸ்கே வின் பண்ணாங்க. அந்த வெற்றியோட அந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு கோப்பையை தட்டி தூக்குனாங்க. ஸோ அதே ஒரு பிளானோட தான் சிஎஸ்கே வந்து அடுத்த ஆண்டுக்கு வந்து மூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நம்ம வேறு மாதிரியான ட்ரிக்ஸை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நம்ம போட்டியாகட்டும் அடுத்த சீசன்லையும் நம்ம பார்க்க போகிறோம். சிஎஸ்கே அணியின் இந்த ஆட்டத்தை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன, அதே மாதிரி சிஎஸ்கே பிக் பண்ணியிருக்க இந்த இரண்டு தரமான இளம் ஹிட்டர்கள் குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புள்ளிப்பட்டியில் நம்ம பார்க்கணுன்னா யார் யாரெல்லாம் உள்ளே போவாங்க அப்படின்றது ஒரு கேள்வியே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேஸ்மெண்ட்டில் வந்து எல்லா டீமுமே இருக்காங்க. ஸோ எல்லா டூ ஆர் டை போட்டியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லா டீமுமே எல்லார்கிட்ட மோதுறதுனால அந்த புள்ளிப்பட்டியல் நடக்கிற மாற்றங்கள் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. இந்த சீசன் கண்டிப்பாக செம்ம டென்ஷன் ஆக போகுது. யார் போவாங்க, யார் வெளியே போவாங்க, யார் உள்ளே போவாங்க அப்படின்றதே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அதை யார் மாற்றுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு டீமும் வந்து இப்போ சில டீம்லாம் பதினாறு பாயிண்டில் இருக்காங்க, சில டீம் பதினஞ்சு பாயிண்டில் இருக்காங்க, சில டீம் பதிமூணு பதினாலு பாயிண்டில் இருக்காங்க அப்படின்னும் போது ஸோ நிறைய சிக்கல் வந்து இந்த பாயிண்ட் டேபிள் இருக்க போகுது. ஸோ இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணி எந்த டீம் வந்து அதை வந்து டார்கெட் பண்ணி மேலே வர போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பதினாலு பாயிண்டில் இருக்காங்க, பஞ்சாப் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பதினஞ்சு பாயிண்ட் இருக்காங்க, ஆர்சிபியும் குஜராத்தும் பதினாறு பதினாறு பாயிண்டில் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டீமும் இன்னும் ஒரு ஒரு போட்டி ஜெயிச்சாங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து குவாலிஃபைக்கு என்ட்ரி ஆயிடுவாங்க. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய டீம்ஸ் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கும் டிசிக்கும் ரொம்ப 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 போட்டி நிலவ போகுது. அதே மாதிரி கேகேஆருக்குமே நிலவ போகுது. ஏன்னா டிசி வந்து இருக்கக்கூடிய அடுத்த மூணு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் கம்பல்சரியாக ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. KKR பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டு போட்டி வந்து தான் இருக்குது. அந்த ரெண்டு போட்டியில் அவங்க ஜெயிச்சாங்கன்னா பதினெண்டு பதினஞ்சு பாயிண்ட் இருக்காங்க. ஒருவேளை பஞ்சாப் அடுத்து போ இருக்கக்கூடிய மூணு போட்டியில் தோத்தாங்க அப்படின்னா அவங்க பதினஞ்சு பாயிண்டில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கலில் வந்து சிக்கியிருக்காங்க நம்ம டீமு. அது இல்லாமல் எல்எஸ்ஜி பார்த்தீங்கன்னா பதினெட்டில் பத்து வின் பண்ணியிருக்காங்க, பத்து பாயிண்ட்ல இருக்காங்க. அந்த பத்து பாயிண்ட்ல அவங்க இருக்கக்கூடிய அந்த மூணு மேட்ச் ஜெயிச்சாங்க அப்படின் போது பதினாறு பாயிண்ட்ல அவங்களுக்கும் மேலே இருக்குது. ஸோ இந்த சீசன் கண்டிப்பாக வந்து புள்ளிப்பட்டியலில் வேற மாதிரி ட்விஸ்ட் இருக்குது. இந்த ட்விஸ்ட்டில் யார் போவாங்க, யார் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாத அளவுக்கு கன்ஃபியூஷன் வந்து இருக்க போகுதுங்க. ஸோ அந்த மழை வந்து போன அந்த கேன்சல் மேட்ச்லலாம் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்தம் நாலு டீமுக்கு வந்து இந்த மழை வந்துச்சு. ஸோ அன்றைக்கி நடந்த ரெண்டு போட்டி வந்து மழையில் வந்து தடப்பட்டது. பட் அந்த இம்பாக்ட் வந்து யாருக்குன்னா டெல்லிக்கு இருக்க போகுது, பஞ்சாப்க்கு இருக்க போகுது, முக்கியமாக KKR அணிக்கு அது மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆகிருக்க போகுது. அன்றைக்கி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ ஜெயிச்சதுனால வந்து கண்டிப்பாக ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிருக்கும். சும்மாவே ஒரு ஒரு பாயிண்ட் வந்து ஷேர் பண்ணதுனால அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய ட்விஸ்ட் இருக்க போகுது புள்ளி பட்டியலில். யார் டாப் ஆஃப் the table போக போகிறாங்க, யார் வந்து அந்த தேர்டு ஃபோர்த்து முடிக்க போகிறாங்க, ஸோ எந்த டீம் உள்ளே போக போகுது அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்த பாயிண்ட் டேபிள். கண்டிப்பாக யார் அந்த நாலு டீம் வந்து உள்ளே போக போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்க? ஸோ அந்த நாலு டீம் யார் யார் அப்படின்றத பற்றியும் மறக்காமல் உங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.